அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குரு வக்கர பெயர்ச்சி பலன்கள் காணலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை ஒரு நூற்றி இருபது நாட்களுக்கு குரு பகவான் ரிஷபராசியில் மிருகசிரிச நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலிருந்து ரோகிணி நட்சத்திரம் மூன்றாம் பாதம் வரை ஒரு நான்கு நட்சத்திர பாதங்கள் வக்கரகதியில் பின்னோக்கி சஞ்சாரம் செய்ய போகிறார். குரு வக்கர பெயர்ச்சியின் மூலம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி முதல் ஆறாவது வீட்டிலே இருந்து குரு ஏழாவது வீட்டிற்கு களத்திரஸ்தானத்திலே நேர்கதியில் புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை சஞ்சாரம் செய்ய போகிறார். கோச்சாரத்திலே குருபகவான் வந்து இரண்டு, ஐந்து, ஏழு, ஒம்பது, பதினோராம் வீடுகளில் வரும்போது பெரும் செல்வம், தடையின்றி வருமானம், தங்க நகை ஆபரணம் எடுக்கலாம், வீடு கட்டலாம், நிலபல சொத்துக்கள் வாங்கலாம், புதிய வியாபாரம், புதிய தொழில், ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணலாம். தடைபட்டு கொண்டிருந்த சுபகாரியங்கள் நடக்கும். வயதானவர்கள் கூட திருமணம் செய்து கொள்ளலாம். முதல் தாரமாக இருந்தாலும் சரி, இரண்டாம் தாரமாக இருந்தாலும் சரி, திருமண தடை நீங்கும். விருச்சிக ராசிக்கு ஏழாவது வீட்டிலே குரு நேர்கதியில் முன்னோக்கி செல்லும் பொழுது புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை குரு அமர்ந்த வீட்டை விட அவர் பார்க்கக்கூடிய மூன்று பார்வைகளுக்கு பலம் அதிகம். குரு பார்க்க கோடி நன்மை. விருச்சிக ராசி என்பர்கள் புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை கோடி நற்பலன்களை அனுபவிக்க போகிறீங்க. விருச்சிக ராசிக்கு குரு பகவான் யார் என்றால் தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திற்கும் பூர்வ புண்ணிய பஞ்சமஸ்தானத்திற்கும் அதிபதியானவர்.
விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குரு வந்து கொஞ்சமாக கொடுத்துட்டு அதிகமாக கஷ்டம் கொடுக்கக்கூடியவர். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குருவால் என்ன கிடைக்கும் அப்படின்னா கொஞ்சமாக தான் பொருளாதார நிலை கிடைக்கும். அப்புறமேட்டு பெரிய அளவு குடும்பத்திலேருந்து சந்தோஷம் நிம்மதி இல்லாத பொழப்பு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பகவான் தொட்டிலையும் ஆட்டுவார், கிள்ளியும் விடுவார். நல்லதும் செய்வார், கெட்டதும் செய்வார். அப்போ ரெண்டும் கெட்டாங்கிரகமாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பகவான் வந்து வருகிறார். ஏழாம் வீட்டிலே குரு பகவான் அமர்ந்திருக்கும் போது இதுவரை திருமணத்திற்கு முயற்சி செய்து வரன் பார்த்து திருமணம் நடக்காத காலம் கடந்து கொண்டிருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குருபகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது திருமணம் செய்து வைக்கப் போகிறார். ஏழாம் வீட்டிலே குருபகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவிக்குள் சிறு சிறு கருத்து வேறுபாடு ஏற்படும். கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து தான் செல்லணும். நண்பர்கள் வழியில் உறவுகள் வழியில் இந்த கொடுக்கல் வாங்கல் இருந்துச்சுன்னா கடும் பகை ஏற்படுத்தி விடும். கொடுக்கல் வாங்கல் இல்லாமல் பார்த்துங்க. பெரும்பாலும் நண்பர்களுடன் சேர்ந்து ஊர் சுற்றுவது இதெல்லாம் வந்து தவிர்க்க வேண்டும். விருச்சிக ராசி என்பதற்கு கூடாத நட்பு கேடாய் முடிந்துவிடும். நண்பன் பேச்சை கேட்டு விளங்காமல் போன விருச்சிக ராசிக்காரர்களை பல பேரை பார்க்க முடிகிறது. அதனால் வந்து நட்புகளை பெரிய அளவு தவிர்த்து விடுங்க. குடும்ப பெற்றோர்கள் பெரியோர்கள் பேச்சை கேட்டு செயல்படுங்க. விருச்சிக ராசி என்பதற்கு இதான் வந்து உங்களுக்கு முன்னேற்றத்தை தரும். விருச்சிக ராசிக்கு மூன்றாவது வீட்டிலே குரு வந்து நேசமடைகிறார். உங்களுக்கு வந்து தனக்காரகன் மூன்றாவது வீட்டிலே நேசமடையும் போது பெரும்பாலும் தம்பி தங்கை உடன் பிறந்தவர்கள் வழி விருச்சிக ராசிக்கு பெரிய அளவு யோகம் இல்லை. உங்களால் அவங்களுக்கு அஞ்சு பைசா கூட புரோஜனம் இல்லை. இதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களால் அவர்களுக்கு புரோஜனம் இல்லை, அவங்களால் உங்களுக்கு புரோஜனம் இல்லை. நீங்கள் என்னதான் முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சிகள் வந்து ஏதோ ஒன்று தடுத்து கொண்டே இருக்கிற மாதிரி இருக்கும். வக்கரம் பெற்ற குரு பகவான் அவருடைய ஒன்பதாம் பார்வை மூன்றாவது வீட்டின் மேல் விழுகிறது. தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களுக்கு நோய் நொடி தொந்தரவு இருந்துச்சுன்னா, அவர்களுக்கு வசதி வாய்ப்புகள் குறைபாடாக இருந்துச்சுன்னா, அவர்களுக்கு திருமணம் போன்ற சுபகாரியங்கள் தடை தாமதமாக இருந்துச்சுன்னா அவர்களுக்கு திருமணம் நடக்கும். விருச்சிக ராசிக்கு மூன்றாவது வீட்டை வக்கர குரு பகவான் பார்வை செய்யும்போது உங்களுடைய முயற்சிகள் வந்து ஒரு தடவைக்கு பல தடவை முயற்சி செய்கிற மாதிரி இருக்கும். முயற்சி செய்யும்போது இறுதியில் உங்களுக்கு வெற்றி உண்டு.
வக்கர குரு பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை விருச்சிக ராசியின் மேல் விழுகிறது. வயதான திருமணம், முப்பத்தஞ்சு நாற்பது நாற்பத்தஞ்சு வரன் பார்த்து கொண்டிருக்கிறேன், இன்னும் வரன் செட் ஆகலை அப்படின்னு சொல்லி கொண்டிருப்பவர்களுக்கு வரன் செட்டாகும், உடனே திருமணம் நடக்கும். விருச்சிக ராசி என்பவர்கள் காதலித்து கொண்டிருப்பவர்கள் காதல் திருமணம் செய்து கொள்ளலாம். எதிர்பாலினவர்கள் நட்பெல்லாம் கிடைக்கப் போகிறது. ஏன்னா ஏழாம் வீட்டிலே குரு வக்கரமடைந்து பின்னோக்கி செல்லும் பொழுது விருச்சிக ராசி என்பவர்களுக்கு எதிர்பாலினவர்களால் நன்மை உண்டு. விருச்சிக ராசியை குரு பகவான் பார்வை செய்யும்போது விரோதம், அவப்பெயர், கெட்ட பெயர்லாம் நீங்கும். பொருள் சேர்க்கை உண்டு. நீங்கள் வந்து தேவையில்லாமல் பணத்தை வந்து விரைய செலவுகள் செய்யாதீங்க. ஏன்னா விருச்சிக ராசி வந்து கிணற்று நீர். சாராயம் மது போதைக்கு அடிமையாகிவிட்டீர்கள் என்றால் குடங்குடமாக குடிக்கிற அமைப்பு உண்டு. அதனால் வந்து பணத்தை வீண் விரைய செலவுகள் செய்யாதீங்க. குருபகவானுடைய ஐந்தாம் பார்வை லாபஸ்தானத்தின் மேல் விழுகிறது. தொழில் செய்யக்கூடிய இடத்தில், வேலை செய்யக்கூடிய இடத்தில் ஏதோ ஒரு டார்ச்சர், ஏதோ ஒரு கஷ்டம், சக பணியாளர்கள், உங்களுடன் வேலை பார்க்கக்கூடியவர்கள் உங்களை பற்றி மற்றவர்களிடம் போட்டு கொடுக்கறது, அவர்களால் உங்களுக்கு மன வருத்தம்லாம் வந்திருக்கும். அதெல்லாம் வந்து நிவர்த்தியாக போகிறது. லாபத்திலே கேது அமர்ந்திருக்கிறார். லாபம் பெறக்கூடிய அமைப்பு விருச்சிக ராசி என்பதற்கு வக்கர குரு பகவானால் ஏற்படுகிறது. இதெல்லாம் வந்து நல்ல காலம் பிறந்து விட்டது என்றே சொல்லலாம். விருச்சிக ராசி என்பதற்கு குரு பகவான் நேர்கதியில் செல்லும் பொழுது நற்பலன்கள் கூடுதலாக கிடைத்திருந்தால் அவர் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது நற்பலன்கள் குறைந்து கெடுபலன்கள் கூடுதலாக கிடைக்கும். குருபகவான் நேர்கதியில் செல்லும் பொழுது கெடுபலன்கள் நடந்து கொண்டிருந்தால் அவர் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது உங்களுக்கு வந்து கெடுபலன்கள் குறைந்து நற்பலன்கள் கூடுதலாக கிடைக்கும். குரு நேர்கதியில் செல்வதற்கும் வக்கரகதியில் செல்வதற்கும் இதுதான் வந்து வித்தியாசம். விருச்சிக ராசி என்பதற்கு தனம் வாக்கு குடும்பஸ்தானாதிபதி வக்கரகதியில் செல்லும் பொழுது குடும்ப நபர்கள் பேச்சை கேட்டு செயல்படுங்க. பணத்தை பக்குவமாக கையாளுங்க. வீண் விரயம் செய்யாமல் பணத்தை பாதுகாத்து கொள்ளுங்க. உங்கள் பிள்ளைகளை தண்டிக்காதீங்க. தோளுக்கு மேலே வளர்ந்த பிள்ளைய அடிக்கிறது, திட்டுறது, படிக்கலைன்னு அவங்கள வந்து தொந்தரவுப்படுத்தாதீங்க. தோளுக்கு மேலே வளர்ந்த பிள்ளைய கொஞ்சம் பக்குவமாக அவளிடம் எடுத்து சொல்லி புரிய வைங்க. ஏன்னா விருச்சிக ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே ராகு சஞ்சாரம் செய்கிறார். பிள்ளைகளை பற்றியும் பூர்வீக சொத்துக்களை பற்றியும் குலதெய்வத்தை பற்றியும் நன்றாக அறிந்து புரிந்து தெரிந்து கொள்வீங்க. விருச்சிக ராசிக்கு நான்காம் வீட்டிலே சுகஸ்தானத்திலே சனி பகவான் அமர்ந்து அவர் வந்து ஐப்பசி மாதம் பதினெட்டாம் தேதி வக்கர நிவர்த்தியாகி நேர்கதியில் முன்னோக்கி செல்வார். அப்போ வந்து அர்த்தாஷ்டம சனியின் பார்வை மிக பலமாக இருக்கும். உங்கள் உடலில் நோய் நொடி தொந்தரவு, மருத்துவ செலவு அதெல்லாம் வந்து கொஞ்சம் வருவதற்கு வாய்ப்புண்டு. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. பல்வலி, கை கால் மூட்டு, எலும்பு வலி, முதுகு வலி இப்படி வந்து உடல் உபாதைகள் கொஞ்சம் கூடுதலாக வரும். நான்காம் வீட்டிலே சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி செல்லும் பொழுது வீடு, வண்டி, வாகனம், நிலபல சொத்துக்கள் வழியில் இதே விரயங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பும் உண்டு. இதெல்லாம் வந்து சுதாரித்து செயல்படுங்க. நிலபல சொத்துக்கள் வாங்கக்கூடியவர்கள் பத்திரம் ஸ்டாக்மெண்ட் வந்து சரியாக பார்த்து ஒரு தடவைக்கு பல தடவை படித்து பார்த்து வில்லங்கம் இல்லாமல் சொத்துக்கள் வாங்குவது நல்லது. குருபகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை இந்த ஒரு நான்கு மாத காலம் விருச்சிக ராசி என்பதற்கு செல்வம் செல்வாக்கெலாம் உயரும், பண வரத்துலாம் உண்டு. வருகின்ற பணத்தை பக்குவமாக பாதுகாத்து கொள்ளுங்க. நண்பருடன் சேர்ந்துக்கிட்டு வீண் விரைய செலவுகள் செய்து விடாதீர்கள். விருச்சிக ராசி என்பதற்கு குருபகவான் கொடுக்கவும் செய்வார், உங்களை வந்து கெடுக்கவும் செய்வார். இரண்டும் கெட்டாம் பலன் குருபகவான் மூலம் விருச்சிக ராசி என்பதற்கு எப்போதுமே உண்டு. கோச்சாரத்தில் எந்த கட்டத்தில் எங்கே சஞ்சாரம் செய்தாலும் விருச்சிக ராசி என்பதற்கு குருபகவான் மூலம் ரெண்டும் கெட்டாம் பலன் தான் உங்களுக்கு கிடைக்கும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.